உலகத்துல எத்தனையோ விதமான விலங்குகள்லாம் இருக்கு சாமி. அத்தனையும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதத்துல மனிதனுக்கு வந்து ஒரு உதவக்கூடிய வகையில இருக்கு.
சரி.
ஆனா இந்த பசுவை மட்டும் ஏன் வந்து வணங்குற மாதிரி வச்சிருக்கிறோம்?
ஆ
பசு மட்டும் ஏன் நம்ம வணங்குறோம்?
ஆ யார் வணங்குறது?
மக்கள் வணங்குறாங்கல்ல, அதை மட்டும்.
சரி.
மித்த சிங்கத்தையோ புலியோ வேற எதையோ வேற விலங்குனாலையும் நன்மைகள் இருக்கு, அதனாலையும் வந்து எதுவுமே பண்ண மாட்டேன்றாங்க. இப்போ வந்து காளை மாடு இருக்கு, உழுது, அதனால நன்மை தருது, அதை வணங்குறது இல்லை.
வேற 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 மிருகங்களால் உலகத்துக்கு நன்மை, எல்லா மிருகத்தாலையும் உலகத்துக்கு நன்மை. ஆனால் உனக்கு நன்மை ஆனால் இல்லை, ஆபத்து. இப்போ ஒரு புலி, நல்ல புலி, அம்பாள் வந்து புலி மேலே தான் வராங்க. ஆஹா, இது அம்பாளுடைய வாகனம். இது ஜூவில் போயிட்டு ஒரு 50,000 கொடுத்துட்டு, இது நான் ரொம்ப அம்பாள் பக்தருங்க, அம்பாள் வந்து புலி மேலே வராங்க, நான் வாசப்புள்ளி எடுத்து கட்டிக்க முடியுமா? கட்டிக்க முடியுமா சாமி?
முடியாது.
கட்டிட்டு நான் வெளியே வந்தேன்னா பீஸ் பீஸாக கிடப்பேன், புலி என்னை காலி பண்ணியிருக்கோம். நல்ல மிருகம் உலகத்துக்கு தேவைத்தான். அம்பாலே அது மேலே தான் சவாரி பண்ணுறாங்க. அம்பாள் பண்ண முடியாது, நம்ம மேலே அது சவாரி பண்ணிட்டோம். பசு அப்படி இல்லை, அது ஒரு புனிதமா. அந்த புலி பால் எடுத்துன்னு அந்த குழந்தைக்கு ஊற்ற முடியுமா? ஒரு 3 லிட்டர் கறந்து உலகத்துக்கு உதவுற பொருள். யானை இருக்கிற சாமியெல்லாம் யானை மேலே தான் ஏறிக்கின்னு திரியுது. யானை பாலை கறந்து எடுத்துன்னு டீ போட்டு குடிக்க முடியுமா? ஆனால் பசும்பால் தான் குழந்தைக்கு ஊத்துறோம். அப்போ பசுன்றதே கோமாதான்னு அர்த்தம். பசுன்றதே ஒரு தெய்வ பிறப்புன்னு அர்த்தம். அந்த தெய்வம் அடங்கி இருக்குது அதுக்குள்ள. லட்சுமி கடாட்சம்ன்றது. இப்போ ஒரு வீடு குடுத்தனம் போனீங்கன்னா ஒரு பெரிய வேட்டநாயா புஷ்ணுவாப்பா உள்ள அப்படின்னு சொல்ல மாட்டீங்க, சொல்லுவீங்களா? பாதுகாக்கக்கூடியது அது, அதை சொல்றது இல்லை. ஒரு பசுவும் கண்ணு இட்டுன்னு வாப்பான்னா, ஏன்னா உலக விருத்தி, உயிரினம் விருத்தி, இது லட்சுமி கடாட்சம். இந்த வீட்டுக்குள்ள இது வந்து போனால் இந்த வீடு சிறப்பாக இருக்கும் அப்படின்றதுக்காக பசுமாடு கண்ணு ஏற்றணும் வரும். இப்போ முன்னெல்லாம் பசுமாடு கண்ணு ஏற்றணும் வந்தால் அதுக்கு ஒரு துணிமணி போடுவாங்க, அதுக்கு ஒரு அவத்திக்கிற கட்டு கொடுப்பாங்க, அப்படி தான் போச்சு. இப்போ ஒரு பசுமாடு கண்ணு எட்டுன்னு வந்தால் 2000 கொடுத்தா தான் வருவேன் நான், இல்லைன்னா பசு அந்த வீட்டு மெரிக்காதுன்றாங்க. பசு கூட இப்போ துட்டுக்கு தான் வருது, லட்சுமி கடாட்சத்துக்கு வர்றதில்லை. அது ஒரு காலங்கள் போயிடுச்சு. அதனால ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொன்றும் மாறும். லட்சுமின்றது அது பசுன்றது அதனுடைய முகத்துக்கும் மற்ற மிருகங்களுடைய முகத்துக்கும் வேற்றுமை உண்டு. எருமையும் மாடு தானே, அதனுடைய முகத்தையும் பாரு, ஒரு பசுவினுடைய முகத்தையும் உத்து ரெண்டையும் கவனி, இல்லை ரெண்டையும் ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுன்னு பாரு. இதனுடைய முகத்தில் என்ன அம்சம் தெரியுது, அதனுடைய முகத்தில் என்ன அம்சம் தெரியுதுன்னு பாரு. பசுவினுடைய முகத்தை நீ போட்டோவில் பார்த்தீங்கன்னா அதில் என்னமோ லட்சுமி உட்காந்துங்கிற மாதிரி தெரியும். எரும மாட்டினுடைய முகத்தில் அப்படியே உத்து பார்த்தீங்கன்னா என்னமோ யமன் கவுரு வச்சுன்னு உட்காந்துங்கிற மாதிரி தெரியும்.
அதனால நமக்கு உலகத்துக்கு சாந்தி படுத்துறது வேணும், மூர்க்கமாந்திருக்கூடாது. பசுன்றது சாந்த பொருள். அதனால தான் திருமூலர் சொன்னார், அப்பா ரொம்ப பேர் கடவுளை பற்றி நிறைய பேசுறாங்க. ஒரு பசுமாட்டினுடைய ஒரு சிங்கத்து முடியெடு, யானை முடியெடுன்னு சொல்லலை. ஒரு பசுமாட்டினுடைய ஒரு முடியை எடு, அதை 100 பாகமா வெட்டு, 99 பாகத்தை தள்ளிடு, ஒரு பாகத்தை மட்டும் வச்சுக்கோ. அந்த ஒரு பாகத்தை 1000 வெட்டுன்றாரு. 100 வெட்டினவே அங்கே ஒன்றும் இருக்காது. அதில் 99 தள்ளணுமா, ஒன்று எடுக்கணுமா? ஒன்று எடுத்து 1000 வெட்டினாங்க எதுனா இருக்குமா? கத்தி தான் இருக்கும், வேற எதுவும் இருக்காது. அப்படிப்பட்டவன்டா நீ, கடவுள் முழு பசுமாடு மாதிரிடா, நீ ஒன்றுமே இல்லாதவன்டான்றார் இல்லையா? கடவுள் வந்து அவ்வளோ பெருசு, உலகத்தையே கட்டி ஆண்டுனுக்குது ஒரு பொருள். அது கீழே தான் கோடி பொருள், எண்ண முடியாத பொருள்கள் அதுக்கு அடக்கம்தான், அது எதுக்கும் அடங்காதது. சந்திரமண்டல பூமி இருக்குது, சந்திரமண்டலம் இருக்குது, சூரிய மண்டலம் இருக்குது, செவ்வாய் மண்டலம் இருக்குது, வெள்ளி இருக்குது, எல்லாம் எத்தனை கோடி கோள்கள் இருக்குது. அத்தனை கோடி கோள்களையும் தனக்குள்ள வச்சுங்குது, அது எதுக்குள்ளும் அடங்காதது. அதான் இறைவன். அப்படி இருக்கு சாமி. இதை ஆராய்ஞ்சு போய் பயணம் பண்ணி அப்படியே சுற்றி டூர் போகிற மாதிரி போய் பார்த்தீங்கன்னா, ஆஹா கடவுளுக்கு இப்படி புகழ்ந்தாங்களே, உண்மை தான் அதுன்னு அப்போ தெரியும். இங்கிருந்தா தெரியாது.
அடுத்தவர்கள் செய்யும் தவறுகளால் தான் வந்து நமக்கு கோபம் வருது. இப்போ உங்களை போன்ற ஞானிகள்லாம் வந்து அடுத்தவங்க செய்யும் தவறுக்காக வேண்டிய தண்டனையை நீங்களே அனுபவிச்சுக்கிறீங்க. கோபம் வந்து வருது, அதுவே ஒரு பனிஷ்மெண்ட், ஒரு தண்டனையை வந்துக்கிறோம். அவங்க பண்ண தவறுக்கு தான் நமக்கு கோபம் வருது. ஏன் அவங்க பண்ண தவறுக்கு நமக்கு தண்டனை வருது? கேள்வியாக தான் சார்.
சூரியன் அவ்வளோ வெப்பமாக காயுது, ஆனால் அது சுடுமா? சுடுமா? சுடுமா சாமி?
ஒரு பார்த்தா தான் தெரியும்.
சுடாது. ஆனா உலகத்துல இருக்கிறதெல்லாம் சுடும். அது மாதிரி நான் கோவப்பட்டா என் கோவம் என்ன சுடாது, எதிர இருக்கிறவங்களெல்லாம் சுட்டுடும் இல்லையா? ஆனா முதல்ல நான் கோவப்படுறதை குறைச்சிக்கணும். அந்த கோவப்படுறதை குறைக்கிறதுக்கும் அதிகப்படுத்துறதுக்கு தான் மனிதன்னு பேரு. மிருகத்துக்கு அது கோவப்படவும் தெரியாது, குறைச்சிக்கவும் தெரியாது. அதனால தவறு அப்படின்றது எல்லாரும் செய்யக்கூடியது. எல்லாரும் உத்தமர்னு ஒத்தனின்னு சொல்ல முடியாது இந்த உலகத்துல. ஆனா தவறுகளை திருத்திக்கணும், அவன் தான் மனுஷன். அப்படி திருத்தணும்னா பலருக்கு நன்மை கிடைக்கும், தீமை கிடைக்கும். ஆனா திருத்திக்கலைன்னா நன்மையும் தீமையும் கலந்து கிடைக்கும். ஒரு திருடன் போய் திருடுறான், திருடிட்டு வந்து அவனே சாப்பிட்றது இல்லை. இல்ல ஒரு வீட்டுல திருடிட்டான், அந்த வீடே பாழா போச்சு. ஆனா அதை திருடின்னு வந்தது இவங்கிட்ட 10 பேர் சாப்பிட்டுன்னுக்கிறான் இல்லையா? அப்போ இவனுக்கு அது சுகமாகுது, ஆனா அவனுக்கு அது துன்பமாகுது. அப்போ இன்பமும் துன்பமும் சேர்ந்ததுதான் சாமி உலகம், இன்பமும் துன்பமும் சேர்ந்ததுதான் வாழ்க்கை. ஆனால் இந்த துன்பமா இருந்தாலும் இன்பமா இருந்தாலும் இன்பமா அடுத்தவங்களை கொடுக்கலாம், துன்பத்தை நீ மட்டும் அனுபவிக்க கத்துக்கோ, பிறர் கொடுக்க நினைக்காது. அதான் வாழ்க்கை.